ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம சென்னையில் இருக்க வள்ளுவர் கோட்டம் தான் போகிறோம். அங்கே என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம பராசக்தி மூவியில் சிவகார்த்திகேயன் நடித்த மூவி இருக்குல்ல, அந்த மூவியோடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறாங்க. உள்ளே போய் ப்ரொமோஷனுக்காக பழைய ஓல்டு பராசக்தியை மிக்ஸ் பண்ணி நிறையா காஸ்டியூம்ஸு, அப்புறம் அவங்க யூஸ் பண்ண எல்லா திங்ஸுமே வச்சு ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க உள்ளே. ஸோ அதை பார்க்குறதுக்காக தான் நம்ம உள்ளே போயிருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் உள்ளே போகிறனால எனக்கு ஒரு மாதிரி எல்லாமே பார்க்க பச்சை பசேல்னு சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் யாராவது வள்ளுவர் கோட்டம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிவகார்த்திகேயன் வந்து இன்னும் மூவி வந்து ரிலீஸ் ஆகலை. பட் அதுக்குள்ளே ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா இங்கே வேறு லெவல் போய்கிட்டு இருக்கு சென்னையில். ஏன்னா அந்த காலத்தில் அவங்க யூஸ் பண்ண திங்ஸு அது இதுன்னு சொல்லி நிறைய விஷயம் அவங்க வந்து கலெக்ட் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. வள்ளுவர் கோட்டை வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம், நிறையா ரீல்ஸ் அது இதுன்னு பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அதுவும் அழகாக இருந்துச்சு. பெயிண்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் நான் உள்ளே வரேன். இது வரைக்கும் நான் இங்கே உள்ளே வந்ததில்லை, சென்னை வந்ததுலேருந்து. சரி உள்ளே போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்திருந்தேன். ஒரு அரண்மனை மாதிரி இருந்துச்சு எனக்கு உள்ளே என்ட்ரு ஆகும் போது, அந்த மாதிரி தான் ஃபீலாக இருந்துச்சு. பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இதோட வள்ளுவர் கோட்டம் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் தெரிஞ்சது வந்து அந்த தேர் தான் சொல்லுவாங்க. அது பெரிய தேர், உலகத்தில் மிகப்பெரிய தேருன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இங்கே தான் இருக்குது. அந்த தேரை வந்து அழகாக வடிவமைச்சு சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. ஒரிஜினல் கல்லில் பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அதில் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறவங்க, ரீல்ஸ் எடுக்கிறவங்க, வீடியோஸ் எடுக்கிறவங்கன்னு அதுக்கு தனியாக ஒரு வழி வச்சுருந்தாங்க. நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆப்போசிட்டில் தெரியுதா அந்த பராசக்தி ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள், அங்கே தான் இப்போ நம்ம போக போகிறோம். என்னோட சேர்ந்து நீங்களும் இதை வந்து என்ஜாய் பண்ணுங்க. பார்க்கவே அழகாக இருக்கும். ஸோ நம்மளுக்குன்னு தனியாக வரிசை லைனில் ரொம்ப கூட்டம்லாம் இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரீயாகவே போய்க்கலாம். அந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டுருந்தாங்க. ஸோ பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஒரு மூவி எடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, அதை ப்ரொமோஷன் பண்ணுறது தான் பெரிய விஷயன்றதே நான் இங்கே பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறையா செலவு பண்ணி இதுக்காக ப்ரொமோஷனுக்காக இவர் வந்து நிறைய காசு தள்ள போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அந்த வள்ளுவர் கோட்டத்தோட தேர் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். மேலே எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்கள். அதுக்கான வழி அந்த சைடு விட்டுருக்காங்க. மாடி மாதிரி விட்டு அதுலேருந்து அப்படியே நடந்து போய் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கிறாங்க. இங்கே நிறைய கப்புள்ஸுமே வராங்க. ஸோ பார்க்க வந்து நல்லா இருக்குது. அண்ட் இந்த இடத்த வந்து அசுத்தமாக பண்ணாத அளவுக்கு கப்புள்ஸ் வச்சுக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து என்ட்ரு ஆகிட்டு உள்ள இதுதான் வந்து நம்ம பராசக்தியோடைய என்டர் பாயிண்ட்டு. நிறைய கட் அவுட் போஸ்டர்லாம் வச்சு பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஸோ வாங்க உள்ளே போவோம், என்னென்ன இருக்கு.
ஃபைனலாக நம்ம வந்து இப்போ நம்ம வந்து வாய்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா உள்ளே வந்து சாங் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இந்த மூவி இன்னும் ரிலீஸ் ஆகலை, சாங் வேறு ஓடிட்டுருக்கு. ஸோ சேனலில் போட்டால் காப்பிரைட்ஸ் ஆகும். ஸோ அதனால் நான் வந்து வாய்ஸ் ஓவரே கொடுத்துறேன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னா மெட்ராஸோட எக்மோர் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி அவங்களே செட் பண்ணி வச்சுருக்க ஒரு இடத்துல தான் நிற்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் செட்டப் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. இந்த சேர் ஓ சேரு, ரயில்வே கேட்டு, ரயில் ஸ்டேஷன் அந்த மாதிரி எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. எக்மோர் ஸ்டேஷன் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அது போக என்னென்னா இந்த ட்ரெயின்லாம் எந்த டைம் வரும் வைக்கும்லாம் கேட்போம்ல, அந்த மாதிரி நேஷ்னல் ரயில்வேஸ்ன்னு போட்டி அதுக்கு ஒரு சின்ன சேர் போட்டு அவங்கள்ட்ட நம்ம கேட்குற மாதிரி அவங்க வந்து வச்சுருக்காங்க. அது போக உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மினி விளக்கு ஒன்று இருக்குது. அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஒரு இந்த பந்து விளக்குன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு விளக்கு உள்ளே வச்சுருக்காங்க. பார்க்கவே ஒரு ஒரு அழகான ஒரு யூனிக்கான ஒரு இதாக இருக்குது பார்க்கவே. இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல யூஸ் பண்ண டங்க் பட்டின்னு சொல்லுவோம்ல, அது சூட் கேஸு, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ உள்ளே போய் என்ட்ரா இப்போ தான் நம்ம என்ட்ரு ஆக போகிறோம். ஸோ உள்ளே என்ட்ரு உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் செட்டப்பில் உள்ளே இருக்குது. அந்த காலத்தில் வந்து நம்ம சிவாஜி கணேசன் வந்து நடிச்சதுனால அதனால அவரோட ஃபோட்டோஸ் ஃப்ரேம் எல்லாமே உள்ளே இருந்துச்சு. அப்புறம் வந்து நிறையா இப்போ நம்ம ஒரு ட்ராவல் பண்ணுறோன்னா அந்த ரயிலில் என்னெல்லாம் இருக்குமோ அது எல்லாமே இருந்துச்சு. நம்ம லைட்டாக உட்காந்து பார்த்தோம், உடஞ்சி கிடஞ்சி போட்டுருமோன்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சிட்டேன். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ஒரு யூனிக்காக பண்ணியிருக்காங்க. மக்களை வந்து கவர் பண்ணுற அளவுக்கு இந்த இடமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நிறையா ஃபோட்டோ ஷூட் எடுத்துருக்கலாம், வீடியோஸ் எடுத்துக்கலாம் இந்த இடத்துக்கு வந்து. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு டேலாம் வந்து நல்லா தொட விட்டாங்க. இப்போ யாரையுமே தொட விட மாட்டேங்காங்க, கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக உள்ளே ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாட்டு வண்டி தான் பார்க்க போகிறோம். உள்ளே என்டர்னாலே எனக்கு இந்த மாட்டு வண்டி கண்ணுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ மாட்டு வண்டியை பார்த்ததுமே எனக்கு அந்த குடகு மலை காற்றில் வரும் அந்த அந்த சாங் தான் ஞாபகம் வந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அந்த மாட்டு வண்டி பக்கத்தில் போயிடுச்சு, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன் தம்ப்நெயிலுக்கு. அதுக்குள்ளே பாருங்கள், அதுலேயும் ஒரு செட்டப் பாருங்க, பாய் அது இதுன்னு போட்டு அந்த மாட்டு வண்டிக்குள்ளே அது ஒரு செட்டப்பாக வச்சுருந்தாங்க. இதே மாதிரி அப்போ உள்ள காவல் நிலையம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த காவல் நிலையத்தில் வந்து அந்த ஃபோட்டோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்திருக்க ஹீரோஸோடைய ஃபோட்டோஸ் தான் போட்டிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் இப்படி திரும்பி பார்க்கும்போது இந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம், சோடா, அப்புறம் வந்து இந்த அப்போல்லாம் அசோகா சுகந்தா பாக்குன்னு தான் சொல்லுவாங்களாம்மா அந்த காலத்தை யூஸ் பண்ணது, அதுக்குரிய திங்ஸு, அப்புறம் வந்து மதுரையுடைய பேர் வச்ச ஒரு போர்டு, அதெல்லாம் பார்க்கும்போது ஆஹா நம்ம மதுரை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா திலகர் திடல் அப்படின்னா மார்க்கெட்டு. இது வந்து அந்த அப்போது யூஸ் பண்ணிட்டு இருந்தால் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த காலத்தில் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க மார்க்கெட்டு அப்படின்னு. அது ஒரு ஃபுல் ஆஃப் செட்டப்பாக காய்கறிலாம் வச்சு பார்க்கவே அழகு பண்ணி வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்போ ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே நம்ம உள்ளே போகிறோம் அப்படின்னா அங்கே என்னென்ன எல்லா திங்ஸுமே இருக்கும்ல, அது எல்லாமே இங்கே ப்ராப்பராக வச்சுருந்தாங்க. ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா வந்து ஃப்ரீயாக வந்து பார்க்கலாம், அந்த மாதிரி நல்லா ஜாலியாக இருந்துச்சு. பசங்களோட பார்க்க வரப்போ இன்னும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பேரண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க, இந்த இதெல்லாம் நாங்கள் வச்சுருந்தோம் இந்த காலத்தில், அந்த காலத்தில் உள்ளவங்களாம் இப்போ வந்து இதை என்டர் பண்ணும்போது சூப்பராக வந்து அவங்க குழந்தைங்களுக்கு வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. இது வந்து அப்போ யூஸ் பண்ண காரு, அந்த மூவியில் வந்து யூஸ் பண்ண காரு. இது வந்து மெயில் சர்வீஸ். இப்போல்லாம் இது எங்கே இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். இதெல்லாம் நம்ம இப்போ கண்டுக்க கூட மாட்டேங்கிறோம். அப்போல்லாம் இதில் காதலுக்காக லெட்ரு போட்டது இதெல்லாம் அதெல்லாம் வேறு லெவலில் ஒரு இதாக இருந்திருக்கும் அப்போ உள்ளவங்களுக்கு. என்ன இப்போ நம்ம தான் எங்கே போங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த பட்டர் பட்டர் ஜாம் அது மாதிரி உள்ளே வச்சுக்கிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்க அப்படி தான் எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சிற்பம் ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க, அதை நான் ரெண்டாவது காட்டுறேன். இது வந்து மொபைல் பூத்து. நம்ம இப்போ வந்து கஸ்டமர் வந்து ஏ ஏ சர்வீஸ் கஸ்டமர் சர்வீஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இது வந்து கஸ்டமர் சர்வீஸ் தான். அப்போ ரேடியோ தான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ரேடியோ ஸ்டேஷன் சொல்லுவோம்ல, அது அப்போ யூஸ் பண்ண ரேடியோஸு எல்லாமே அங்கே இருந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், இது வந்து நம்ம அப்போ சுற்றி விட்டு பேசுவோம் அந்த ஃபோனு நினைக்கிறேன். நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கே, சூப்பராக இருக்குது, ஜாலியாக இருக்குது பார்க்குறதுக்கே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து அப்போ உள்ள பொருட்கள் எல்லாமே இங்கே ஒருத்தர் வந்து பண்ணிகிட்ருக்காரு, லைவாகவே பண்ணிகிட்டு இருந்தார். பார்க்கவே அழகாக இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த அண்ணா வந்து பாருங்கள், அது செட்டப்பெல்லாம் இவ்வளோ அழகாக பண்ணி ப்ரொமோஷன் எவ்வளோ அழகாக கொடுக்குறாங்கன்னு பாருங்களேன். எவ்வளோ செலவாயிருக்கும் இதுக்கு அப்பா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் முன்னாடி நின்று கத்துவாங்களா கலைஞர், அந்த இது கட்சிக்காக அந்த மாதிரி ஒரு யுனிக்கான ஒரு செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த மாடு, நான் மாடு உண்மையான மாடு நினச்சேன், பக்கத்தில் போனால் அது ஒரு அட்டைப்பெட்டி. அப்புறம் நிறைய கூட்டமாக அந்த சைடு நிறைய கூட்டமாக இருந்துச்சு. சரி அங்கே என்ன கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்க போனேன். பார்த்தா அங்கே சோடா கொடுத்துட்டு இருந்தாங்க. என்ன சோடா கொடுக்குறாங்க ஃப்ரீயான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சோடாவை போய் குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட பேமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன். இல்லை, வந்து ஃப்ரீ தான். வந்து அதாவது இங்கே வந்து பார்க்க வரவங்க எல்லாத்துக்குமே தாகத்துக்கு தண்ணி கொடுக்குற மாதிரி இப்போ வந்து சோடா கொடுக்குறாங்க. ஸோ வாங்க நம்மளும் போய் இந்த சோடா வாங்கி குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து எனக்கு ஒன்று என் ஃப்ரெண்டுக்கு ஒன்று ஒரு சோடா வாங்கிட்டேன். பன்னீர் சோடா தான். ஸோ உண்மையான சோடாவா அப்படின்னு பார்த்தேன். பட் உண்மையான சோடா தான், ஒர்த்து தான். நிறையா பேர் பார்த்திங்கன்னா அந்த சோடாக்காகவே வந்திருப்பாங்களா என்னன்னு தெரில, எல்லோரும் வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, யாருமே பார்த்திராத ஒரு விஷயம் அப்படின்னா, அப்போ உள்ளவங்கெல்லாம் மண் தரையில் உட்காந்து மூவி பார்த்துருப்பாங்கல்ல, அந்த ஒரு இடத்துக்கு தான் உங்களை நான் கூப்பிட்டு போக போகிறேன். அந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த தான் இருக்குது ஆப்போசிட்டில். அப்போ உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தரை டிக்கெட்டு, தரையில் உட்காந்து பார்க்குறவங்க, பெஞ்சில் உட்காந்து பார்க்குறவங்க, சேரில் உட்காந்து பார்க்குறவங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தான் வந்து உங்களுக்கு இப்போ நான் காட்ட போகிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த தேட்ரு. பாருங்கள் இவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்கன்னு. டிக்கெட்டோட ப்ரைஸும் இந்த பக்கம் வந்து மகளிர்னு அழகாக போட்டிருக்காங்க. அந்த சைடு வந்து ஆடவர்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆடவர்னா ஆண்கள் அப்படின்னு சொல்லி அழகாக போட்டிருக்காங்க. தர டிக்கெட்டு, பெஞ்சு டிக்கெட்டு, சேர் டிக்கெட்டுன்னு சொல்லி அழகாக போட்டிருக்காங்க. அப்போவே பாருங்க, இருபத்தஞ்சி பைசா, ஐம்பது பைசா, ஒரு ரூபா. இப்போ விற்கிற ரேட்டு பாருங்க, எப்பா எவ்வளவோ லாங் போயிட்டோம் நம்ம நினைக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து சிவாஜி கணேசன் இந்த பராசக்தி மூவியில் நடித்தால அந்த போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. இது ஒரு மினியாக ஒரு திண்ணை வீடுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. நம்ம வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி போடுவோம்ல தர, அது வந்து பார்த்தீங்கன்னா சாக்கில் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு உள்ள என்ட்ரன்ஸ் கீழே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக மணல் கொட்டி வச்சுருக்காங்க. மணல் கொட்டி வச்சு கரெக்டாக பெஞ்செல்லாம் போட்டு அந்த செட்டப் கொடுத்துட்டாங்க. தேட்ரு செட்டப்பை வந்து உள்ளே கொடுத்துட்டாங்க. எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். உள்ள கூரை கூரை கொட்டான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கூரை செட்டப் போட்டு கொடுத்து பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து நிறையா விஷயம் வந்து இவங்க ப்ரொமோஷனுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்றப்போ ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இந்த மூவி வந்து எனக்கு பொறு தெரிஞ்சு சக்ஸஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்கெல்லாம் சிவகார்த்திகேயனை ரொம்ப பிடிக்குமோ அவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் அவங்க யூஸ் பண்ண காஸ்டியூம்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த காஸ்டியூம்ஸ் எல்லாமே ஒரு தனியாக ஒரு செட்டப்பாக வந்து போட்டிருக்காங்க. அதையும் உங்களுக்கு வந்து நான் இங்கே இதில் வந்து காட்டுறேன். ஸோ வாங்க நம்ம வந்து அதையும் போய் பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு இடத்துல ஒரு பூத்து மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தாங்க. நான் வந்து லேட்டாக லாஸ்ட் டே போனனால அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஃபஸ்ட்டெல்லாம் இது உள்ளே போய் அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. பராசக்தி ஃபோட்டோ பிக்சரை எடுத்துக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நம்மளால் உள்ளே போக முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மூவியில் யூஸ் பண்ண காஸ்டியூம்ஸ் தான் பாருங்கள். அதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷோக்கு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மூவிக்காக செலவு பண்ணியிருக்காங்க, ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட்டில் வந்து பராசக்தின்னு சொல்லி அழைச்சி கொடுத்து இதுவே ஒரு சேல்ஸாகவும் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு புது வீடியோவில் பார்க்குறேன். So bye.